அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, மகா சங்கடகர சதுர்த்தி வரப்போகுது 12/8/2025 அன்று. அன்று எப்படி பூஜை செய்யணும்னு ஏற்கனவே தெளிவாக ஒரு ஆடியோ கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் அந்த ஆடியோ நீங்கள் நம்ம சேனலை கேட்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஆடியோட லிங்க் கொடுக்குறேன். இந்த ஆடியோவில் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி நாளில் செய்யக்கூடாத 7 காரியங்கள் உங்கள் குடும்பத்தின் நன்மைக்காக இந்த ஆடியோவை நீங்கள் முழுமையாக கேட்டு பின்பற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஓர் அறிவிப்பு: எந்தவித பூஜையும் இல்லாமல், எந்த விதமான மந்திரமும் சொல்லாமல், எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கடைபிடிக்காமல் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் பரிபூர்ணமான அருளை பெற வருகின்ற விநாயகர் சதுர்த்தி முதல் தந்திர எந்திர வித்தை என்ற ஒரு வாட்ஸ்அப் வகுப்பை தொடங்க போகிறேன். 11 நாள் இந்த வகுப்பு நடக்கும். 16 தந்திர எந்திர வித்தைகளை சொல்லித்தர போகிறேன். இந்த வகுப்பில் சேரணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதினு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்களை தருகின்றேன். வருகின்ற 12ஆம் தேதி மகா சங்கடகர சதுர்த்தி நன்னாள். ரொம்ப புனிதமான ஒரு நாள். வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய இந்த அருமையான நாளில் செய்யக்கூடாத முதல் விஷயம், அன்று புலால் உணவுகளை தவிர்த்து விடுங்கள். அதாவது அசைவ உணவுகள் எந்த ரூபத்திலேயோ வீட்டிலேயோ வெளியவோ அதை நீங்கள் சேர்த்துக்காதீங்க, இறையருள் குறைந்துவிடும். இரண்டாவது, அன்று தாம்பத்தியத்தில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். மூன்றாவது, அன்று இரவு சந்திர தரிசனம் பார்க்காமல் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டாம். நீங்க விரதம் இருப்பவராக இருந்தா கண்டிப்பா சந்திர தரிசனம் பார்த்துட்டு தான் விரதத்தையே முடிக்கணும். மற்றவர்கள் குறைந்தபட்சம் சந்திர தரிசனத்தை மட்டுமாவது பார்த்து விட்டு அதன் பிறகு இரவு உணவு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக, அன்று யாரிடமும் எக்காரத்தை கொண்டும் கோபமாக பேசக்கூடாது. கோபத்தை அன்று பாராட்டக்கூடாது. அடுத்ததாக, யாரிடமும் அன்று எதற்காகவும் பொய் பேசுதல், அதாவது பொய் உரைத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த செயலில் ஈடுபடக்கூடாது. ஆறாவது விஷயம், தீய எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள் இதை எக்காரணத்தை கொண்டும் உங்கள் மனதிற்குள் வர அனுமதி செய்யாதீர்கள். தீய எண்ணங்களை மனதில் கொள்ளக்கூடாது. ஏழாவது இறுதியான விஷயம், யாருடைய மனசையும் புண்படுத்தக்கூடாது, யாரையும் தவறாக விமர்சனம் பண்ணக்கூடாது, யாரையும் தரம் தாழ்த்தி பேசுதல் கூடாது. வருகின்ற 12ஆம் தேதி இந்த 7 காரியங்களை தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் மகா சங்கடகர சதுர்த்தி நன்னாளில். இப்படி உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு தகவலையும் பார்த்து பார்த்து பகிர்ந்து கொண்டிருக்கும் நமது சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த சேனலை பகிர்ந்துக்கோங்க. அன்பானவர்களே, இந்த வருடம் நவராத்திரி 22/9/2025 முதல் 2/10/2025 வரை நவராத்திரி நவ மூலிகைகளை கொண்டு நாம் வீட்டில் தூபம் காட்ட வேண்டும். அதற்காக நவராத்திரி நவ மூலிகை தூப செட் நம்ம விற்பனைக்காக கொடுத்துட்டு இருக்கோம். 9 பாக்கெட்டுகள், 18 மூலிகைகளை 9 பாக்கெட்டுகளில் அடைத்து உங்களுக்கு தருகின்றோம். அதை எப்படி பயன்படுத்தணும்னு ஏற்கனவே ஒரு ஆடியோ நான் கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோ லிங்க்கும் இந்த வீடியோ கீழே இருக்கு, கேளுங்க. இந்த நவராத்திரி நவமூலிகை செட் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நவராத்திரி மெசேஜ் அனுப்புங்க, அதனுடைய விளக்கங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.